ஏழிசை கீதமே எனக்கொரு ஜீவன் நீயே, வாழும் காலம் யாவும் உனக்காக, நான் வாழும் காலம் யாவும் உனக்காக. தேவன் தந்த குரலில் நயம் இருக்க, தென்றல் தந்த குளுமை நிறைந்திருக்க, பாட பாட புதுமை விளைந்திருக்க, பாடல் தோறும் இனிமை கலந்திருக்க. இசையின் முழக்கம் இது, இதய மயக்கம் இது, இளைய தலைமுறையின் புதிய விளக்கம் இது. ஏதோ ஓசைகள் உண்டாக ஆசைகள் கொண்டாடும் மனமே மனமே. ஏழிசை கீதமே எனக்கொரு ஜீவன் நீயே, வாழும் காலம் யாவும் உனக்காக, நான் உனக்காக.